Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து திருக்குறள் பேச்சு போட்டி வந்து நடத்துறாங்க. அதாவது திருக்குறள் காம்படிஷன். மனப்பாடமா வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் வந்து பார்க்காம யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு தலா பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து கேஷ் பிரைஸா வந்து கொடுக்க போறாங்க. இதை வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த ஃபார்ம் வந்து எப்படி வந்து நம்ம ஃபில் பண்றது, யாரெல்லாம் இந்த காம்படிஷன் வந்து கலந்துக்கிறது, இது மூலியமா நம்ம எப்படி வந்து பிரைஸ் வந்து வின் பண்றது அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம சேனல்ல நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் குருத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸி நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இது வந்து மாவட்டம் வாரியா வந்து தமிழ் வளர்ச்சித்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் வந்து இந்த ஒரு காம்படிஷன் அப்படிங்கிறது நடத்துறாங்க. பரிசு தொகையை பொறுத்த வரைக்கும் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் பரிசு தொகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஈச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மனப்பாடமாக வந்து அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பி ஒப்புவிக்கணும். அப்படி ஒப்புவிக்கும் திறன் பெற்ற பள்ளி மாணவர்கள் வந்து பள்ளி மாணவர்களுக்கு தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையால் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே போன வருஷம் வந்து இந்த திருக்குறள் காம்படிஷன் நீங்கள் கலந்துக்கிட்டு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த திருக்குறள் காம்படிஷனுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பங்கள் மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் அலுவலகத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா தமிழ் வளர்ச்சித்துறை வெப்சைட்லையும் போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதுக்கான அப்ளிகேஷன் வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டு அங்கேயே போயிட்டு நம்ம வந்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மாவட்டம் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்குன்னு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அரியலூர் மாவட்டத்துக்கும் வந்து இப்போ அப்ளிகேஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக வந்து என்ன பண்ணிட்டு வராங்க அப்படின்னா இந்த தமிழ் வளர்ச்சித்துறையில இருந்து திருக்குறள் காம்ப இந்த நோட்டிபிகேஷன் வந்து அரியலூர் மாவட்டத்துல இருந்து பத்திரிகை செய்தின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்ல வராங்க அப்படிங்கறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். உலக பொதுமறையான் திருக்குறளில் திருக்குறளில் உள்ள கருத்துக்களை பள்ளி மாணவர்கள் இளம் வயதிலேயே அறிந்து கொண்டு கல்வி அறிவோடு நல்லொழுக்கம் மிக்கவராக விளங்கும் வகையில் தமிழக அரசால் திருக்குறள் முற்றோதல் பாராட்டு பரிசு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் வந்து மனம் செய்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வந்து தலா பதினஞ்சுல பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து ரொக்க பரிசாக வந்து தமிழக வளர்ச்சித்துறையால் வந்து ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு இந்த இந்த ஆண்டில் இந்த திட்டத்தின் கீழ் போட்டியில் பங்கேற்கும் பள்ளி மாணவர்கள் மாணவிகள் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புவிக்கும் அப்படிங்கிற ஒரு திறன் கொண்ட மாணவராக இருக்க வேண்டும். இயல் எண், அதிகாரம் எண், குறள் எண் போன்றவற்றை தெரிவித்தால் அதற்கான திருக்குறளை வந்து கரெக்டா வந்து நீங்க சொல்லும் திறன் பெற்றவராக இருக்க வேண்டும். திருக்குறளில் அடைமொழிகள், சிறப்புகள், சிறப்பு பெயர்கள் போன்றவை அறிந்திருக்க வேண்டும். திருக்குறளில் பொருள்களை பொருள்களை அறிந்திருந்தால் கூடுதல் தகுதிகள் என கருதப்படும் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அரியலூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் மனம் செய்து சாரி மனனம் செய்து ஒப்புவிக்கும் திறன் கொண்ட பள்ளி மாணவ மாணவிகள் இருப்பினும் இப்போட்டியில் பங்கேற்கலாம். ஏற்கனவே இப்போ போட்டியில் பரிசு பெற்றவர்கள் மீண்டும் வந்து இந்த போட்டியில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. போட்டியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள மாணவ மாணவிகள் அரியலூர் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குநர் அலுவலகத்தில் விண்ணப்பம் பெறலாம். அல்லது தமிழ் வளர்ச்சித்துறையின் வலைதளம் இணையதள வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சித்துறை dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல போயிட்டு ஃப்ரீயாகவே டாக்குமெண்ட்ஸை நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த டேட்டுக்குள்ளே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஃபர்தராக ஏதாச்சும் நீங்கள் வந்து இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு அப்டேட்ஸ் தேவைப்படுது, டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ் வளர்ச்சித்துறையோட அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் வந்து இந்த இடத்துல வந்து திட்டங்கள் விருதுகள்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபார்மை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணிக்கலாம்னா டவுன்லோட் பண்ணிட்டு அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் வளர்ச்சித்துறை அலு அலுவலகத்தில் போயிட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ண முடியாது. இந்த வகுப்பு படிக்கிறவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் இருவருமே வந்து என்ன பண்ணிக்கலாம்னா இந்த ஒரு காம்படிஷனுக்கு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். வீட்டில் வந்து ஒரு நபர் மட்டும் தான் கலந்துக்கணும்னு கிடையாது. உங்கள் வீட்டில் ரெண்டு மூணு பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சுற்றி நம்ம சுற்று வட்டாரத்தில் நம்ம சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து காம்படிஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சேனலில் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணிட்டு வரோம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேருக்காவது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரட்டும், அவங்களும் இது இந்த போட்டியில் வந்து கலந்துக்கட்டும். போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து என்னுடைய சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். All the best, God bless you.